ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Tnpsc குரூப்பில் கேட்டது ஐம்பத்தி நாலு எழுபத்தொன்று எழுபத்தஞ்சி தொண்ணூத்தொம்பது எண்களிலிருந்து எந்த எண்ணை கழித்தால் மீதமுள்ளவை விகித சமமாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முதல்ல அவங்க கொடுத்த நம்பரை நாலு எழுதி ஐம்பத்தி நாலு எழுபத்தொன்று எழுபத்தஞ்சி எழுபத்தொம்போதா முதல் உறுப்பையும் கோடி கடைசி உறுப்பையும் ரெண்டையும் பெருக்கிறேன். முதல்ல பெருக்குனா என்ன வருது பாருங்கள், ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு. நடுவில் இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிறேன், அதை பெருக்கினா என்ன வருது பாருங்கள், ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி. அப்போ கழிச்சு போட்டுக்கினா தொகுதியில் பை பகுதியில் அதே மாதிரி இந்த ஐம்பத்தி நாலையும் தொண்ணூத்தொம்பது கடைசி உறுப்பையும் முதல் உறுப்பையும் கூட்டிங்க. கூட்டம் என்ன வருது, நூற்றி ஐம்பத்தி மூணு. அதே மாதிரி நடுவில் இருக்கிற ஒரு உறுப்பை எழுபத்தொன்று எழுபத்தஞ்சி என்ன பண்ணி கூட்டிக்கின்னு இந்த நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி நாப் நாற்பத்தாறை கழிக்கணும் பகு பகுதியில் போட்டு. இந்த ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறுலேருந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி போனால் இருபத்தொன்று ஆன்சர். நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி நாற்பத்தாறு போனால் ஏழு. அப்போ நம்ம என்னது, ஓர் ஏழு ஏழு மூணு ஏழு எவ்வளோங்க, இருபத்தொன்று. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். எங்கே இருக்குங்க? ஆப்ஷன் சியில் இருக்குது. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.